அட ராஜபோக வித்து வார்த்தை.
காட்டு வாயு போற புள்ள கவலைப்படாத. காட்டு வாயு போற புள்ள கவலைப்படாத.
யோ
காட்டு போய் வழி பெருச்சா மறைஞ்ச நிக்காத. இந்த மம்மட்டிய பேர சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
தலைவர்
மம்மட்டிய பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
வண்டி ஆடி ஓடுது.
காட்டு வழி போற புள்ள கவலைப்படாதே, புலி வழி மறிக்கும் கலங்கி நிற்காதே. மம்பட்டியம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, மம்பட்டியம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
காட்டு வாயு போற புள்ள கவலைப்படாத.
காட்டு வழி போற புள்ள கவலைப்படாதே,
காட்டு புலி வழி மறைச்சா மறைஞ்ச நிக்காத.
காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிற்காதே.
மம்மட்டிய பேர சொன்னா புலி ஒதுங்க பாரு. மம்மட்டிய பேர சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
காட்டு வழி போற புள்ள கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிற்காதே.
காட்டு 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 காட்டு.
காட்டு வழி போற பொல்ல கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. பம்பட்டு என் பேரு சொன்ன புள்ளி ஒதுங்கும் பாரு, பம்பட்டு என் பேரு சொன்ன புள்ளி ஒதுங்கும் பாரு. காட்டு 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 காட்டு.
காடியா அவன் தான் ஒருத்தர் காட்டு அப்புறம் தான் காட்டுவான் ஊரா. காட்டா காட்டு. வைவிட வைவிட பெத்து வர. என்னடா என்னதான் நினைச்சுக்கிறீங்க?
ஓ என்ன ஏன் மாமா?
அடிக்கிற வேலை வச்சுக்காத. அக்கா
இப்ப நான் வரமாட்டேன் மாமா, என் சூத்துக்கு உடம்பு சரியில்லை.
சூத்துக்கும் வர உடம்பு சரியா மச்சான்?
ஆமா மாமா.
யாரு நீ வரியா? சூத்துல சளி பிடிச்சிக்கிச்சியா? அக்கா
என்னது?
அக்கா
ஏன் தம்பி,
அக்கா
ஏன் தம்பி?
வரியா?
எதுக்கு எதுக்குடா? எது கூட்ட
பாலு பாலு
எது கூட்டன்னு சொல்லணும் இப்ப.
ஏக்கா எது கூட்டணும்?
ஓ,
நீ அங்க வாழ் தூக்குறாங்க,
எது கூட்டன்னு சொல்லு.
அங்க அடிக்கிறாங்க, கும்பல் கும்பல் அடிக்கிறாங்க. என்ன சத்தன்னு கொஞ்சம் அதை வந்து கண்டுபிடிச்சு கொஞ்சம் கூட்டம். அப்ப
நீ எப்படிதான் சத்தம் வந்து நான் ஏட்ட நின்னு பாக்குறேன், நீ போ அங்க.
சரிக்கா பட்டுமா?
பாலு டேய், யாரோ கருத்த கத்து. என்னடா?
என்ன ஆட மாட்டேன் பூஜா.
ஐயா வாராயோ வாழ மீன், வாராயோ வாழ மீன், ஐயா கேளாயோ எந்த கதைய, வாராயோ வாழ மீன்.
ஓ ஐயோ
வாராயோ வாழ மீனே, ஐயா வாராயோ வாழ மீனே, கேளாயோ கெளுத்தி கதையே, வாராயோ வாழ மீனே.
மாமா அகம்பாவ கொண்ட சர.
அகம்பாவ கொண்ட சர, அகம்பாவ கொண்ட சர, அடிவத வாங்குது கொறவ கொறவ.
அகம்பாவ கொண்டா சர, அகம்பாவ கொண்டா சர, இப்ப அடிவத வாங்குது குறவ குறவ.
மகாராஜா, கிணத்துல மேயுது கண்ட,
ஓ
கிணத்தில மேயுது கண்ட,
கிணத்துல மேயுது கண்ட,
கிணத்தில மேயுது கண்ட.
உக்காலுக்கு இந்த பாரு. வேறா அவன் வந்ததுன்னா இவனை விட்டு வைக்கூடாது,
மாமா, நான் வரல மாமா, நான் வரல என்னோட.
அப்பா அப்பா அப்பா, நலந்தானா நலந்தானா, உடலும் உள்ளமும் நலந்தானாம்.
நான் விட்டு வைக்கூடாது.
நலந்தானா நலந்தானா, உடலும் உள்ளமும் நலந்தானா உடலும்.
நிலந்தானே நிலந்தானே, உடம்பு சூத்து நிலந்தானே. அம்மா லொட்டு லொட்டு அரு போட எவ்வளோ தேவரா, இவனை விட்டு வைக்கூடாது, லொட்டு லொட்டு அடிச்சுக்கலாம்.
மாமா விட்டு வைக்க கூடாது மாமா, நான் வரமாட்டேன் அந்த பக்கம்.
அவன் என்ன நீ வரத்தவங்க.
வா வா வா, செருப்பு கைட்டு விட்டு வாப்பா.
சும்மா அதை இல்ல, ஒண்ணும் பண்ண மாட்டாரோ.
தூ ஆய் அவனை மெத்தாடா.
அடி.
ஏய், அடிமுடா அடிமுடா.
உனக்கு வாங்கி தரேன்.
ஒண்ணு நீ பண்றது கம்மி. ஏய், போடாங்க போடாங்கய்யா, அது போடாங்க. தவறா போற.
என்ன என்ன பண்ண இப்ப?
ம், இதான் நடவட்டம் ஓடு.
என்ன கோடு போற என்ன?
நடுக்கட்டா கூட சுடுகாட்டா.
மடங்க இந்த கோடு இல்லை.
என்ன என்ன பண்ண இல்ல இந்த வட்டத்துல நிக்கிறமா?
ஆமா. ம்,
சரி ரைட்.
உக்காந்து நம்ம மாமா.
சாமி
ஓ மாமா, இங்க பாரு, உக்காந்து நம்ம மாமா. வலி மாமா, வலி மாமா.
வலிக்குமா?
சரி விடு. சரி நிக்கிறேன்.
ஒன்னு நின்றா என்ன
சரி சரி
நின்றா, அப்படியே கோடு நின்றா.
சரி மாமா.
என்றா
ஆ
என்ன இதா? ஒண்ணு அப்படி தானே நான் இருக்கிறது. ஏன்டா அதுக்குள்ள நீ பயப்படுறது? ஒண்ணு அடிக்க மாட்டான், நான் இருக்கிற வரைக்கும் அடிக்க மாட்டான்டா. நான் கால் விட்டு விட்டு பண்ணா ஒண்ணு அடிக்க மாட்டான்டா. ஏன்டா நீ பயப்படுறா?
தல தல
நீ பயப்படுற வேலை பார்த்தா அவன் என்ன ஓட்ட அடி அடி அடி.
அவன் பைபிளடா டேய். இந்த தெருவாதான் காலைல வேஷம் கழிச்சு நீ போனோம். என் பிள்ளைங்கிட்ட சொன்னா செஞ்சு விட்டு போயிடுவான் பட்டுன்னு. அதனால யோசிக்கிறான் அவன். செஞ்சிருவான் உன்னை காலையில.
செய்து எப்படி செய்வான்? குருநாதரே, உன்னை கையெடுத்து கும்பிட்றேன். ஒன்னும் அடிக்க மாட்டான். நான் உயிராக இருக்கிற வரைக்கும் ஒன்று அடிக்க மாட்டான். அவன் அடிக்கிற வரைக்கும் நான் பார்த்து அப்படியே கம்மு நில்லு.
ஆ
ஒரு மந்திரவாதி.
நீ பாரு மந்திரவாதியா?
ஆமா,
வா மந்திரவாதி. இல்ல ஆ சொல்லிவிட்டால்
நாங்க சொல்லக்கூடிய வார்த்தை நீ சொல்லிவிட்டால் உங்களுக்கு நான் அடிமை. அப்படி சொல்லவில்லை என்றால் எனக்கு நீ அடிமை.
எனக்கு நீ அடிமை. ஆ அதானா?
ஆ ஓ ஆ அங்காரி உங்காரி
சரி, என்ன பேர் பட மந்திரம் சொல்லு பார்ப்போம். என்ன பேர் பட மந்திரம்?
என்னடா, என்னாச்சு?
அங்காரி உங்காரி ஓடி வா ஓடி வா.
மகாரி மகாரி ஓடி வா ஓடி வா.
பக்கம்மா பக்கம்மா ஓடி வா ஓடி வா.
பக்கம்மா பக்கம்மா ஓடி வா ஓடி வா.
பக்கம்மா பக்கம். மந்திரம் பலிக்கவில்லை.
ஏ ஏ
யா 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 ஏண்டா?
மந்திரம் பலிக்கல. கூத்த பக்கம் வந்து கை காட்டக்கூடாது, கை காட்டக்கூடாது.
கூத்து பார்க்க வந்தா, கூத்து பார்க்க வந்தா கையை கட்டக்கூடாது.
ஆமா, ஏன் மந்திரம் பலிக்கணும்னு கேட்கறியா?
சரி,
ஆ
ஏன் பண்ணிக்கல?
கூத்து பக்கம் வந்தா கை காட்டக்கூடாது.
கை கட்டக்கூடாது.
கூச்ச வடக்கு போனா கோமணம் காட்டக்கூடாது.
டேய் கம்யூனிட்டி.
அங்காரி உங்காரி ஓடி வா ஓடி வா.
மகாரி மகாரி ஓடி வா ஓடி வா.
கைப்படி நீட்டு.
கை எப்படி நீட்டணும்?
சந்து விடக்கூடாது.
சந்து விட்டா
சந்து விட்டா மந்திரம் அந்த வழியா பூந்து போ. அப்புறம் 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 கிளம்பி வந்து அப்புறம் இன்னும் ரெண்டு காபரா கடத்துவான்.
சார் சந்து கிடையாது.
ஆ ஓ பவனத்தே.
நான் சொல்லணுமா?
ஆ நீ சொல்ல பக்கத்து கூட நாராயணன் சொல்லுவேன் பின்ன ஆட வந்தான்.
நான் சொல்லணுமா? ஆமா, அது மட்டும் வேணாம்.
ஏன் நீ அடிக்கும் போது எங்களுக்கு வலிக்கல? அது கும்பிட்றா.
சொல்லணுமா? வா பவனத்து.
ஏய் பராத்தியா? ஓ பவனத்தே குருநாதரே, ஏன் நீ கை கையிலும் பயந்து கொண்டு இருக்கிறார்? நான் இருக்கிறேன். நீ பண்ற வேலை பார்த்தா நான் மொதல் வாங்கிக்க மாட்டேன்.
காவல் மாமா நானே
நீ தைரியமா இரு. இப்படி கை கட்டு.
டேய் திரும்பறா.
ஓ ஓ ஓ ஓ பவனத்து பவனத்து.
ஏதா ஏய் நல்லா ஏந்துடுறா. கை இப்படி நீட்டு. ஓ பவனத்தே.
ஓ பவனத்து.
நல்லா முட்டி போட்டு இன்னொரு வாட்டி சொல்லு.
பவனத்து.
இன்னொரு வாட்டி சொல்லு.
பவனத்து.
இன்னொரு வாட்டி சொல்லு.
பவனத்து.
ஓமடா அவன்ட்டு.
ஏய், அது பரமாச்சம்.
ஆமா.
தம்பி, தம்பி பார்த்தா புரியலக்கா?
ஆ.
தம்பி பார்த்தா பேசாத.
பெத்தவர் நாடு சபை.
எப்படி?
பெத்தவர் நாடு சபைங்க.
இப்ப ஒரு தலைமை இருக்கிறார்.
ஆமா.
மாதா பிதா குரு தெய்வம், அருமையான தாய் தந்தைமார்கள், இவர்கள் பாதத்திற்கு சின்ன திரியவன் இரு கரங்கூட்டி என் சிறந்தாத்தி ஒரு கோடி வணக்கம்.
ஆ. ஆ. ஆமா. ம். ஆ. நன்றி வணக்கம்.
அதை பார்த்தாய்.
ஆ.
விளக்கம்.
ஓடியா.
ஏய், ஏய்.
அப்பா, ஐயோ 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 மச்சான்.
யா மாமா.
மச்சான்.
மாமா.
ஐயோ ஐயோ. கிடி கிடின்னு வந்தான்.
கிடுகிடுன்னு வந்தான்.
காரக்காரன்னு சுத்தினான்.
கரகாரனை சுத்தனா.
எல்லாத்தையும் இது போட்டு அடிக்கிறான்.
அடிக்கிறானே.
ஒருத்தன் அவன் எவனுக்கு பிறந்திருப்பான்?
நீயே கேளு மாமா, அதை வந்துடுறேன். தண்ணி குடிச்சிட்டு வந்த கேளு மாமா. ஏய், ஏய், தண்ணி குடிச்சிட்டு வந்த, தண்ணி குடிச்சிட்டு வந்த போடா.
மாமா, அவன் எவனுக்கு பிறந்திருப்பான்?
மாமா. கேளு மாமா.
ஆ?
கேளு.
நீ எது கேளு, நீ கேளண்டா.
நீ கேளு. எவனு போந்து போனே?
தண்ணி குடிச்சிட்டு வரணும், வந்துடுறேன்.
நீ கேளு.
நைஸா வந்து கைண்டு போடணும்.
டேய், அருணுங்க.
ஓ, அவன் வந்து உன்னை தேட பிறந்த பையனு கேட்கறான்.
என்ன என்ன என்னடா? யார் டெவலப் வணக்கம்.
அந்த கம்யூனிட்டி சொன்னாலும் இந்த கம்யூனிட்டி உங்க கேட்கலாமா?
டேய், டேய், பிள்ளைங்களே.